செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்ப்பிறை அன்று, வளர்ப்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்ப்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்த அன்பர்களே, அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் என்பது மகர ராசியிலும், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள் கும்பராசிலே வருகின்ற இந்த அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் சனியுடைய பாதிப்பு ஓரளவு விலக இருக்கிறது. முக்கியமாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களை பிறந்து மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு அஷ்டம் ஏழரை சனி முற்றிலுமாக விலகிவிடுகிறது. அவர்களுக்கு மறுபடியும் ஏழரை சனி பிடிப்பதற்கு இருபது வருடங்களுக்கு மேலாகும். ஆனால் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு ஏழரை சனியோட கடைசி பாகம் நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி பாகத்தில் சனி நல்லது செய்வார்கள் என்று கூறுவார்கள். ஆகவே அதுவும் பெரிய தோஷம் ஏற்படுத்தாது. முக்கியமாக ஜென்ம சனி விலகிறது. உங்கள் ஜென்ம ராசியிலிருந்து அந்த சனி பகவான் விலகி விடுகிறார். ஆகவே இந்த சனி உங்களுக்கு நிச்சயமாக நன்மை செய்வதாகத்தான் இருக்கிறது. அதுவும் முக்கியமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு சனி பெயர்ச்சிக்கு பிறகு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து குரு பெயர்ச்சி என்பது நீங்கள் மகர ராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, கும்பராசியிலே பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த குரு இந்த வருடம் மூணு ராசியிலே சஞ்சாரம் செய்வதனால், அதாவது இந்த வருட ஆரம்பத்திலிருந்து இந்த வருட முடிவுக்குள் மூணு ராசியிலே சஞ்சாரம் செய்வதனால் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக குருபலம் இருக்கிறது. ஆகவே அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் குருபலம் இருந்து நிச்சயமாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசி அன்பர்களுக்கு குருபகவான் ரோகிணி நட்சத்திரத்தை சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது ஒரு மூணரை மாதங்கள் நல்ல குருபலம் வருட ஆரம்பத்திலே இருக்கிறது. ஏழரை சனியாக இருந்தாலும் அந்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக குருபலம் கைகூடும், திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
அடுத்து அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு குருபல காலம் என்பது பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதாவது வருகின்ற வைகாசி ஆனி இந்த ஆடி ஆவணி வரையில் கூட உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்திலே திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக திருவாதிரை திருவாதிரை நட்சத்திரத்திலே சஞ்சாரம் குருபவன் சஞ்சாரம் செய்கின்ற ஜூன் பதினைந்து முதல் செப்டம்பர் பதினொன்று வரை இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்து மூன்று நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக திருமணம் கைகூடும். ஆக அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்று உறுதியாக நம்பலாம். அடுத்து அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் தொழில்துறையில் நல்ல விருத்தி இருக்கிறது, சந்தோஷம் இருக்கிறது. புதிய முயற்சிகள் அனைத்தும் செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கிறார். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு அவர் குருவுடைய வீட்டிலே போகிறார். குருவில வீடுக்கு போவதும் மிகவும் சிறப்பானது. இந்த மகர கும்ப ராசியிலே பிறந்து அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கு நிச்சயமாக வெளிநாட்டு வேலை கிடைக்கும். அதன் மூலமாக தொழில்துறையில் நல்ல வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய தொழில் முயற்சிகளை செய்யலாம். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். இந்த வருடம் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எந்த பொருளை பயிரிட்டாலும் உங்கள் நிலத்திற்கு எந்த பொருள் நன்றாக வருகிறது என்று பாருங்கள். ஆக எந்த பயிரை பயிரிட்டாலும் விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். அவிட்டத்தில் பிறந்தவர்கள் தவிட்டு பானையும் தங்கமாகும் என்று சொல்வதற்கேற்ப விவசாயத்தில் நல்ல மகசூல் கிடைத்து நல்ல வருமானம் கிடைத்து மீண்டும் வேறு நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வருடம் வீடு மனை வாங்குவதற்கான யோகமும், புதிதாக வாகனங்கள், அதாவது இரண்டு சக்கரம் நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கிறது. பொதுவாக இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக இந்த அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கிறது. இந்த அவிட்டத்தில் பிறந்த மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும், நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், இந்த அவிட்டத்தில் பிறந்த மாணவர்கள் கூட்டாக உட்கார்ந்து நீங்கள் படிக்கக்கூடாது. நீங்கள் தனியே படித்தால் நன்றாக இருக்கும். பரீட்சைக்கு முன்பாக மற்றவர்களிடம் கலந்து ஆலோசிப்பதை தவிர்ப்பது நல்லது. பரீட்சைக்கு முன்பாக மற்ற மாணவர்களுடன் கலந்து ஆலோசிக்கும் போது அவர்கள் தவறான வழிமுறையை காட்டுவார்கள். ஆகவே அவர்களிடம் பேசுவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. நீங்களாக சிந்தித்து நீங்கள் எழுதினால் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். இந்த வருடம் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். படித்த மாணவர்களுக்கு கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாகவே நிச்சயமாக வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம்.
பெண்களுக்கு ஓரளவு நல்ல யோகத்தை தருகின்ற ஆண்டாக இருக்கிறது. சிறிது டஸ்ட் அலர்ஜி ஆகும். மருத்துவ செலவுகள் ஓரளவு சிறிது இருக்கும். இருந்தாலும் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து ஆரோக்கியம் பெறுவீர்கள். மேலும் மருத்துவத்திற்கான வருமானம் கிடைக்கும். ஆகவே இந்த வருடம் பெரிதளவில் கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு தொழில் மாற்றம் காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இன்று இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. இருக்கின்ற வேலையை விட்டு விட்டு வேறு வேலையை தேடினால் ஓரிரு மாதங்கள் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு ஆளாவீர்கள். ஆகவே ஒரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடக்கூடாது. அடுத்து இந்த வருடம் உத்தியோகஸ்தர்கள் நல்ல பதவி உயர்வும் பெறுவார்கள். வருமானத்தில் நல்ல ஹை கிடைக்கும். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஓரளவு சிறு அளவிலே மருத்துவம் செய்யக்கூடிய சூழ்நிலைகள் வருவாகும். ஆனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இருக்கின்ற குழந்தைகளும் நல்ல ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் பெறுவார்கள். குழந்தைகள் மூலமாக நீங்கள் சந்தோஷ செய்திகளை கேட்பீர்கள். குழந்தைகள் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தையும் அடைவீர்கள். இந்த வருடம் அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு நல்ல யோகமான ஆண்டாகத்தான் அமைந்திருக்கிறது. அவிட்டத்திலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்று பார்த்தால், அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அவசியம் உங்கள் ராசிநாதன் சனி. ஆகவே நல்ல தொழில் வளர்ச்சிக்காகவும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார் பெறுவதற்காகவும் தொழில்துறையிலே நல்ல யோகத்தையும் பண வருவாயும் பெறுவதற்காகவும் பிரதி சனிக்கிழமை அன்று சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைப்பதும் மிகவும் சிறப்பானது. அவசியம் ஒரு முறையாவது அவிட்டம் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்து மகர ராசியிலே பிறப்பவர்கள் பிறந்தவர்கள் அவசியம் ஒரு முறையாவது கேரளாவில் இருக்கின்ற திருவனந்தபுரம் சென்று அங்கே அனந்தசயன பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும். அதுவும் அவிட்டம் நட்சத்திரிலேயே தரிசனம் செய்ய வேண்டும். அதன் மூலமாக நினைத்த காரியங்கள் கைகூடும். அடுத்து அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை பிறந்து கும்பராசியிலே பிறந்தவர்கள் அவசியம் நந்தி பகவானை வணங்குவது நல்லது. உங்கள் ஊரிலேயோ அல்லது தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கின்ற நந்தி பகவானையை வணங்கிவிட்டு வாருங்கள். அதன் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவீர்கள் என்பது உறுதி. இந்த பரிகாரங்கள் மூலமாக அவிட்டத்திலே பிறந்தவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் எழுபத்தி ஐந்து சதவீத நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள். இவ்வாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கர்மஸ்தானமாகிய காலபுருஷனுக்கு பத்தாவது இடமான அந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் நட்சத்திர அன்பர்கள் இந்த மகர ராசியில இருக்கிறீங்க. அவிட்ட நட்சத்திரம்ன்ற பாத்தீங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரு ஆஹ் நட்சத்திர அன்பர்கள். ரொம்ப சுறுசுறுப்பா பிளஸ் எளிமையா பிளஸ் உழைக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உழைக்கக்கூடிய திறமை உடையவர்கள்.
நீங்க அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் தான். உங்களுடைய உழைப்புக்கு நிறைய வெகுமதிகள் கடந்த ஒரு மூன்று வருடங்களாக பல அவமானங்களா சந்திச்சீங்க, பல அசிங்கங்களா சந்திச்சீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிறைய ஒரு இழப்புகளை சந்திச்சீங்க. இந்த மாதிரி எல்லாம் உங்களுடைய உழைப்புக்கும் உங்களுடைய அஹ் திறமைக்கும் கிடைத்த அங்கீகாரம் தான் இந்த மாதிரியான சில பிரச்சனைகள்லாம். ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் அந்த மாதிரி தான் இருக்குமா? நாங்க எவ்வளவு ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறோம், எங்களுக்கு உண்டான ஒரு நியாயமும் தர்மமும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நீங்க அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் தான். ஆனா பாத்தீங்கன்னா நீங்க சொல்லி நீங்க அறிவுரை கொடுத்து வளர்ந்த மக்களே பாத்தீங்கன்னா இன்னைக்கு உங்களை பார்த்து பேசுவாங்க, நீ எல்லாம் என்ன தொழில் செய்யற, உனக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்ற மாதிரியாக உங்களை ஒரு ஏளனமா அப்படி உங்களுடைய உடம்பே பாத்தீங்கன்னா எஞ்சான் உடம்பு ஒரு ஜானா ஆகிறதுக்கு உண்டான ஒரு நிலைமைக்கு ஆளாகி அப்படி நாக்குல நரம்பு இல்லாம பேசுவாங்க. ஏன் உங்களை சார்ந்த உங்கள் கணவன் மனைவியே பாத்தீங்கன்னா உங்களை அந்த மாதிரிதான் பேசுவாங்க. ஏன் அப்படி? கிரகங்கள், கோச்சார கிரகங்கள் சும்மா விடுமா? உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான் உங்களை சும்மா விடுமா? உங்களை ஒரு ஆ ஒரு வழி செஞ்சுட்டு போயிடும். அதுலயும் ஏழரை சனி கர்மஸ்தானத்திலேயே இருக்கக்கூடிய நபர்கள் நீங்களும். ஏன்னா கர்மஸ்தானத்துல இருக்கிறவங்க தான் அந்த கர்மாவை அதிகமாக அனுபவிப்பாங்க. ஒண்ணு அவன் டெய்லி ஃப்ராடுத்தனமான ஒரு வேலை தான் செய்யறான், அவன் நல்லா இருக்கிறான் மேடம், நான் இத்தனைக்கும் நேர்மையா இருக்கிறேன், ரொம்ப ஹானஸ்டா இருக்கிறேன், என்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு ரொம்ப பொறுப்புள்ள ஒரு ஆஹ் ஊழியரா தான் இருக்கிறேன். ஆனா என்ன பாத்தீங்கன்னா அவ்வளோ அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க, எனக்கு உண்டான அந்த ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட் இந்த மாதிரிலாம் எனக்கு எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. அவன் ஒண்ணுமே செய்யறது கிடையாது, அவனை பாராட்டுறாங்க, சால்வை போத்துறாங்க, அவனுக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிக்கிட்டே இருக்கு மேடம். அங்கதான் அந்த கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரம், உங்களுடைய தசாபுத்தி எல்லாமே வேலை செய்யுது. சும்மாவா? அந்த சனியினுடைய இடத்துல இருக்கணும்னா தனி தில்லு இருக்கணும். அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கும் தனியா ஒரு திறமை இருக்கணும். அந்த திறமை இருந்தாலும் அந்த வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சில சவாலான விஷயத்தெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நபர்களாக இருக்க முடியும். அந்த மாதிரிதான் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள். உங்களுக்குன்னு சில சவால்கள் இருக்கு, அதை நீங்க நிறைவேற்றி தான் ஆகணும். அதுல நிறைய தடைகள் இருந்தாலும் அதுல சாதித்து வெளியில வரக்கூடிய நபர்கள் தான் நீங்க. பெரிய அளவுக்கு பயப்படுற அளவுக்கு உங்களுக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா அதற்கு சாதகமாக மேலும் மெருகூட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் உங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு படிக்கல்லாக தான் அமைய போகுது. ஏன் நம்மளுடைய வாழ்க்கை பின்னோக்கி போயிடுமோ பின்னோக்கி போயிடுமோன்ற ஒரு நெகட்டிவான ஒரு எனர்ஜிலேயே இருக்கிறீங்க. முன்னோக்கி வாங்க, உங்களுக்குன்னு எல்லாம் நடக்க போகுது.
சில கஷ்ட நஷ்டங்கள் எல்லோருக்குமே தான் இருக்கும், உங்களுக்கு மட்டுமே கிடையாது. இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் நல்லா சுறுசுறுப்பா வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, திடீர்னு இருந்தாப்புல ஸ்டாப் பண்ணிடுவீங்க. நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களே அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்துக்கெல்லாம் வந்துருவீங்க. அதனால அந்த மாதிரியான எண்ணத்தை விட்டுருங்க. ஏன்னா எல்லாருக்குமே நிறைய விதமான ஒரு பிரச்சனைகள் பர்சனல் லைஃப்ல நிறைய இருக்கு. அதனால நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு உண்டான ஒரு வருடமாக நீங்க தீர்மானிச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்ற போது உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஒரு டார்கெட் வச்சு பயணிச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டு பாதம் மட்டும்தான் நீங்க மகர ராசியில இருக்கிறீங்க, மீதி இரண்டு பாதம் பாத்தீங்கன்னா கும்ப ராசியிலே இருக்கிறீங்க. அதனால கொஞ்சம் டார்கெட் வச்சுக்கோங்க, கொஞ்சம் அதிகமான ஒரு உழைப்பையும் போடுங்க. போட போட உங்களுக்கு நிறைய முயற்சிகள்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க எப்போதுமே பாத்தீங்கன்னா கருமாரி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எங்க பக்கத்துல எந்த அம்மன் கோயில் இருக்கோ அந்த அம்மன் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சின்னதா ஒரு பிரார்த்தனை, அங்க போய் அம்மன் கிட்ட போய் ஒரு அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாலே போதும். உங்களுடைய சில தேவையில்லாத அந்த ஒரு திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே விலகும். அதே சமயத்துல அந்த குடும்ப தோஷத்துல குடும்ப ஸ்தானத்துல அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அது தோஷமாக மாறாமல் ஒரு யோகமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா சர்ப்ப கிரகங்களை எந்தெந்த தெய்வங்கள்லாம் தன்னுள் அடக்கி வச்சிருக்கோ அதனாலதான் அந்த யோக நிலையில பாத்தீங்கன்னா யோகாசனம் செய்யறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தன்னுடைய அஹ் வலிமை எல்லாத்தையும் மனது எல்லாத்தையும் ஒருநிலைப்படுத்தி அந்த உச்சத்தை அடையிறாங்க. எப்படி அந்த உச்சத்தை அடையிறாங்க அப்படின்ற போது அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சர்ப்பத்தை பாத்தீங்கன்னா தன்னுள் அடக்குபவர்களாக தான் அந்த யோகா வை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கிறாங்க. அந்த சர்ப்பத்தையே அடக்கக்கூடிய ஒரு வலிமை நமக்கு அந்த யோகா செய்யும் போது வந்துரும். அந்த அளவிற்கு தான் எந்த தெய்வங்கள் அந்த சர்ப்பத்தை அடக்கக்கூடிய ஒரு தெய்வங்களாக இருக்கோ அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு அந்த தோஷம் ஒரு யோகமாக மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு கோபம் கொஞ்சம் ஜாஸ்தியா வருது இல்ல, அதனால கொஞ்சம் உக்கிர தெய்வங்களையும் வழிபாடு பண்ணுங்க. பண்ணும்போது அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறக்கூடிய ஒரு நேரம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நிறைய பேரு அந்த வேலை இழப்புகள்னால நிறைய பிரச்சனைகளை, கடன் உபாதைகளை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. நான் வந்து என்னுடைய ஆஹ் ஒரு ஆஹ் தேவைக்குதான் அந்த சொத்தை வாங்கினேன், ஆனா அந்த தேவைக்கு அந்த சொத்தை விற்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த சொத்தை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஆனா அதனுடைய மதிப்பு போகாது. கொஞ்சம் உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு அந்த மதிப்பு இருக்கும். அதனால சொத்து சொத்துனால சில தோஷங்கள் இருக்குதுன்னா கண்டிப்பா அந்த சொத்தை விற்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அவி அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அங்க சொந்தமாக சொத்து வாங்கக்கூடிய ஒரு நேரம். சில லீகலி கேசஸ் எல்லாம் இருக்கும். நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ சில இல்லீகல் ஆஹ் இதெல்லாம் பண்ணிருக்கிறீங்க கடந்த காலத்துல இந்த ஏழரை சனியின் பொழுது. அதுல நீங்க ஒரு லீகலி அஃபெக்ட் ஆகக்கூடிய ஒரு நபராக தான் இருந்திருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா குடும்பம் சம்பந்தமாக சில லீகல் கேஸ் எல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இருக்கு. அது எல்லாமே வெளியில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த அவிட்ட நட்சத்திர பெண்கள் பாத்தீங்கன்னா மிக அதிகமான ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். முக்கியமான முடிவுகள் அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொந்தமாக சம்பாதிக்கிறத பத்தி, அடுத்து நீங்க வேலைக்கு போறத பத்தி, நீங்க வேலை பார்க்கிற இடத்துல சில மாற்றங்களை செய்வதை பத்தி, இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்ட நட்சத்திர பெண்களுக்கு இருக்க போது. இந்த அவிட்ட நட்சத்திர பெண்கள் தன்னுடைய குழந்தைகளுடைய முக்கியமான ஒரு தருணத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு நேரம். அதாவது தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு அஹ் கல்யாணம் செஞ்சு பாக்குறது, அடுத்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொழில்ல அமர்த்துறது, ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தேடி கொடுக்கறது, அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்டடீஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி தன்னுடைய குழந்தைகளுக்கு உண்டான வளர்ச்சி பாதைகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி இந்த அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி கிரகங்கள் தான் உங்களுடைய கோச்சார கிரகங்களின் பலன்களை தீர்மானிக்கக்கூடிய கிரகங்கள். அதனால அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு என்ன வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்க அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.